பாருங்க, நல்லா பாருங்க. இப்போ லேசாக அப்படி அமுக்கணும்னாலே போதும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சந்தகை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க, இந்த இடியாப்பம் மிஷின் வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு, இது எங்கே வாங்குனீங்கம்மா, என்ன ரேட்டு அப்படின்ற மாதிரி நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி இந்த மிஷினை பற்றியும் இன்றைக்கி ஒரு சூப்பரான சந்தகை இதுலேயே நம்ம வந்து புழிஞ்சு காட்டலாம். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலாவில் இருபத்தொம்போது பொடி வகைகள் இருக்குது. சத்து மாவு வகைகளும் இன்ஸ்டன்ட் பொடி வகைகளும் மசாலா பொடி வகைகளும் இருக்குது. இதுலேயே வடகமும் தாளிப்பு வடகமும் நம்மக்கிட்ட கிடைக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆர்டர் பண்ணுறதுக்கு வெப்சைட், வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வாங்க இப்போ ஒரு சூப்பரான சந்தகை எப்படி இந்த இடியாப்ப குழாயிலேயே நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க, இன்றைக்கி வந்து இடியாப்பம் சந்தகை ரெண்டுத்துக்கும் என்னம்மா வித்தியாசம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. சந்தகை அப்படிங்கிறது வந்து புழுங்கல் அரிசியை ஊற வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு நல்லா நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு இட்லி மாதிரி ஊற்றி அதை வந்து இந்த குழாயில் வச்சு புளியணும். அதை இடியாப்பம் அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன பண்ணலாம், புழுங்கல் அரிசியை நீங்கள் ஊற வச்சு ஆட்டி அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணலாம், களி மாதிரி கிண்டி அதுலேயும் நீங்கள் வந்து இடியாப்பம் புளியலாம். அப்படி இல்லைன்னா மாவு வந்து பவுடர் பண்ணிடணும். அது வந்து பச்சரிசியில் தான் பண்ணணும். இடியாப்பங்கிறது வந்து புழிஞ்சு வேக வைப்போம். சந்தகை அப்படிங்கிறது வே இட்லியை வேக வச்சு குழாயில வச்சு புழிஞ்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சந்தகைன்றது வந்து மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் காஞ்சே போகாது, ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்கும், ஆனால் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சந்தகையை தான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். இப்போ நான் இன்றைக்கி வந்து மிக்சிலேயே மாவு அரைச்சி இட்லியை ஊற்றி உங்களுக்கு சந்தகை புழிஞ்சு காட்டுறேன். புழுங்கல் அரிசி தான் இது. நம்ம இட்லிக்கு போடுற மாவரிசினாலும் பரவாயில்ல, இல்லை சாப்பாட்டுக்கு போடுற பொன்னி அரிசினாலும் பரவாயில்ல. இது மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இதுலேயே நம்ம உப்பையும் போட்டுடலாம். போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணியும் இதிலே ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி தாராளமாக இட்லி மாவு பக்குவத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம அப்படியே உடனே நம்ம வந்து இட்லி ஊற்றிடலாம். இதை புளிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்க, இது கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் தடவிக்கலாம். ஏன்னா துணியிலையும் ஊற்றலாம், நம்ம எண்ணெய் தடவி வச்சு ஊற்றுறதும் ஊற்றலாம். ஒரு குழியிலேயே எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதை தொட்டு தொட்டு நம்ம வந்து எல்லா குழிக்கும் தடவிக்கலாம். இப்போ இட்லி ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ இதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இதை நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு, போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ மூணு அதாவது இருபத்தொரு இட்லி அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் மாவு இருக்குது. இது ஒரு தட்டு அளவுக்கு வரும். இப்போ என்ன பண்ணுவோம், இட்லி பானையில் இட்லி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தட்டை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க ஸ்டவ்வை. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பாருங்க, இதுக்கு வந்து ரெண்டு குழாய் இருக்குது இந்த மாதிரி. இதுக்கு தட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக முறுக்கச்சிலெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ இருக்குமோ அதே மாதிரி தான் தட்டு. பாருங்கள் எத்தனை தட்டு இருக்குன்னு. இந்த மிஷின் இருந்தால் முறுக்கும் புளியலாம், சந்தகையும் புளியலாம், ஓமப்பொடியும் புளியலாம், தேன் குழலும் புளியலாம். இன்றைக்கி வந்து நம்ம சந்தகை தான் புளிய போகிறோம். இந்த இந்த குழாய் போட்டு நம்ம வந்து சந்தகை புளிஞ்சுக்கலாம். சந்தகை புளியறதுல இங்கேருந்தும் நமக்கு வந்து ஹோல் இருக்குது பாருங்கள். இதுதான் சந்தகை புளியறது. இது முறுக்கு, மீதி இதெல்லாமே புளியறதுக்காக இந்த குழாய் இருக்குது. இதில் வந்து நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிடணும். நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய கன்று வேணாலும் புளிஞ்சுக்கலாம், இல்லை சின்ன கன்று வேணாலும் போட்டுக்கலாம். இதை எடுத்து இதில் இப்போ வச்சிடணும்.
எல்லாம் டைட் பண்ணிட்டோம். இப்போ இட்லி வெந்த உடனே எடுத்து நம்ம புளிஞ்சு காமிச்சிடறோம் உங்களுக்கு. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே இருக்கட்டும். எல்லாமே வந்து மொத்தமாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை, இட்லி பானையிலே இருக்கட்டும். இப்போ வந்து ஃபோர்க் யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ வந்து நமக்கு சூடாகாது. இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணலாம் பாருங்கள், நல்லா பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இதில் ஒரு பிளேட்டை வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம லேசாக அப்படி அமுக்கணும்னாலே போதும். இப்போ வந்து இது ஒரு கைப்பிடி இருக்கு இல்லையா, அந்த கைப்பிடியை இப்படி பிடிச்சிக்கணும். இப்போ இந்த மாதிரி இருக்குல்ல ஹேண்டில் இருக்குது, இதுதான் ஹேண்டில். நம்ம அந்த காலத்துலலாம் பைப்பில் வந்து தண்ணி அடிப்போலே அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்து என்ன பண்ணணும், இப்படி வச்சு ஒரு அழுத்த அழுத்தணும். இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி பாருங்க, ஃபுல்லாக வந்து புளிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதை மேலே தூக்கிடலாம்.
ஆ அப்படி
மறுபடியும் இருக்கிற மாவெல்லாம் ஏதாவது இட்லியெல்லாம் இதுக்குள்ளேயே போட்டு மறுபடியும் புளிஞ்சுக்கலாம். இது இந்த மாதிரி பாருங்க, இதே மாதிரி எல்லாமே புளிஞ்சு எடுத்துக்கலாம். நல்ல மெல்லிசாவும் வந்திருக்கு பாருங்க. பாருங்க, இப்படி நூல் மாதிரி சூப்பராக இருக்குது.
அப்படியே வாங்க.
அதாவது இந்த மிஷின் வந்து நான் ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு வாங்கினேன். ஆனால் இப்போ இதோட மேனுஃபேக்சர் வந்து நிறுத்தியிருக்காங்க கொஞ்ச நாளாக. இது வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்போ மிஷின் வந்து இப்போ கிடைக்கிறது இல்லை, மார்க்கெட்டில் கிடைக்கிறது கிடையாது. இப்போ நிறைய நான் வாங்கின கடையில் ரெண்டு கடையிலேருந்து வாங்கியிருந்தேன். ரெண்டு கடையோட அட்ரஸையும் நான் கொடுத்துருந்தேன். ரெண்டு கடைக்குமே நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஆனால் அங்கே வந்து இப்போ ஸ்டாக் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கும் போது என்னால் வந்து தெளிவான ஒரு பதிலாக எனக்கு கொடுக்க முடியல. அதுக்காகவே இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டுட்டு நான் சொல்லியிருக்கேன். இது சப்போஸ் வந்து இது ம மறுபடியும் இந்த மிஷின் வந்து செய்யறதுக்கு ஆரம்பித்தாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து நான் ஒரு வீடியோ போட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு சந்தகையை நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.